கேரளாவில் சட்டமன்ற தேர்தல் நடந்து கொண்டு வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வந்து கொண்டிருக்கிற ஒரு நாள்ல நான் என் நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். அது வந்து எர்ணாகுளம் மாவட்டம். நான் இருந்தது கருமாலூர்னு ஒரு கிராமம். அங்கே மாடியில தங்கியிருந்தேன். இரவு நேரத்துல முடிவுகள் வந்து கொண்டிருக்கு. மாநிலம் முழுக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சு, அந்த அளவு வெற்றி பெற்றுருச்சு. நான் போய் தங்கியிருந்த அந்த சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று காங்கிரஸ் எம்எல்ஏ வந்துட்டாருன்னு டிவியில எல்லாம் சொல்லிவிட்டான். மாநிலம் முழுக்க கம்யூனிஸ்ட் ஆட்சி, அந்த தொகுதியில வெற்றி பெற்றது காங்கிரஸ் கட்சி. அன்று இரவு ஒரு ஏழு எட்டு மணி இருக்கும். நான் ஜன்னல் வழியா பாக்குறேன், இதே மாதிரி காவி துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி நம்மால்லாம் பட்டாசு போட்டுட்டு இருக்கான். பட்டாசு போட்டுட்டு இருக்கிறவன் பிஜேபி கட்சிக்காரன். எனக்கு ஆச்சரியம், ஒன்றும் புரியல. என்னடா நம்மளால என்ன பைத்தியமா, மாநிலம் பூரா கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிருக்கான், தொகுதியில காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கிறதா செய்தி, நம்மால் உட்காந்து பட்டாசு போட்டுருக்கான் ஊரெல்லாம். அந்த ஏரியா அந்த ஏரியாவே பட்டாசு போடுறான். இறங்கி வந்து எனக்கு தெரிஞ்ச அரைகுறை மலையாளத்துல அல்லது அரைகுறை தமிழ்ல அவன்கிட்ட கேட்கிறேன், ஏன்னா எல்லா இடத்துலையும் எப்படி மாத்தி முடிவு வந்திருக்கையா, நீ பட்டாசு போட்டுட்டு இருக்கையான்னு அரைகுறை மலையாளத்துல கேட்கிறேன். அவன் அவனுக்கு தெரிஞ்ச அரைகுறை தமிழ்ல, தமிழுக்கு மலையாளத்துக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. நீங்க தமிழை மூக்குல பேசுனா அது மலையாளம், மலையாளத்தை நாக்குல பேசினா அது தமிழா மாறும், அவ்வளவுதான். இந்திய தாயின் எல்லா மொழிகளுமே நமக்கு தாய்மொழி தான். நீ நாக்குல பேசுறியா மூக்குல பேசுறியான்றதான் வித்தியாசம். அவன் சொன்ன அரைகுறை தமிழ்ல சொன்னா பாருங்க, அந்த உணர்வு எப்படி இருக்குன்றதுக்காக உங்களுக்கு சொல்ல வரேன். மாநிலம் முழுக்க கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கலாம். இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆயிருக்கலாம். இந்த பூத்துல பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு அப்படின்னா, நாங்க இருக்கிற இந்த பூத்துல ஆயிரத்தி நானூறு வாக்குகள்ல முதலிடம் பிடித்து அதிக வாக்குகள் பெற்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் அந்த பட்டாசு போடுறோம் அப்படின்னு மகிழ்ச்சியை கொண்டாடுறோன்றான். அதுதாங்க ஸ்பிரிட், அதுதான் ஸ்பிரிட். அதனாலதான் அன்னைக்கு கேரளா முழுக்க கட்சி எழுச்சியா இருக்கு. ஆட்சிக்கு வர முடியவில்லை என்றது அப்புறம் அங்கே சிறுபான்மை வாக்குகள் அதிகம், சந்தர்ப்பவாத அரசியல், அந்த வேகம். நான் ஜெயிப்பேன், ஏன் பூத்துல பாரதிய ஒவ்வொரு கிளை தலைவரும் இங்க இருக்கிறீங்களா? கை பாரதிய ஜனதா கட்சியை ஜெயிக்க வைப்பேன், கை தூக்க வெற்றி. பூத்துல பிஜேபி ஜெயிக்கும். பூத்தில் பணி செய்தால், பூத்தில் பணி செய்தால் பூத்திடும் தாமரை. அதான் வேலை, அதான் ஸ்பிரிட்.
உலகம் எல்லாம் ரஷ்யா யோசிக்காது, எது உன் கையில இல்லையோ அதை பத்தி ரொம்ப யோசிக்காது. பீகார்ல பிஜேபி ஜெயிக்குமா, அது என்னமோ ஆகுது, அதை பத்தி கவலைப்படுறதுக்கு ஆள் இருக்கு, கட்சியில சிஸ்டம் இருக்கு. மேல்மலையில் உள்ள அத்தனை கிராமங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும் என்கிற முடிவோடு மேல்மலையை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை தலைவர்கள், கிளை உறுப்பினர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் இந்த மாநாட்டை முடிச்சு நாங்க போவோம்னு சொன்னா உங்க துண்டை எடுத்து அப்படி சுத்தி காமிங்க பார்ப்போம். மேல்மலையை சார்ந்தவங்க எல்லாம் அப்படி சுத்தி காமிங்க பார்ப்போம். நாங்க தான் முதலிடம். திமுகவை நாங்கள் அந்த பூத்துல இருந்து அந்த கிராமத்திலிருந்து அழித்து விடுவோம். சொல்லுங்க பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு. மேல்மலையில திமுகவை நாங்கள் அகற்ற முடிந்தால் கீழ்மலை ஒன்னும் சளைத்ததல்லன்னு சொல்றவங்க பாத்திர கை தூக்க முடியாதவங்க கை தூக்காதீங்க, துண்டு ஆட்டாதீங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. கொடைக்கானல் நகரம் தூங்கி வெளியிற நகரமா இல்ல திமுகவை தூக்கி எறிகிற நகரமா? கொடைக்கானல் நகரம் எதுல வருது? மேல்மலையில கீழ்மலையில வந்துருச்சு. அப்புறம் பழனி நகராட்சியில நாங்க ஒண்ணும் மிச்ச சொச்சம் இல்லைங்க. பழனியில நாங்க திமுகன்ற பேச்சை இல்லாமல் செய்து விடுவோம்னு சொல்றவங்க கை தூக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. முருகனை சாட்சியா வச்சு சொல்றீங்க பாத்துக்க. நான் சொல்றதை நீங்க சொல்றதை நான் மட்டும் கேட்கல, மலை மேல ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான், அவன் கேட்டுட்டு இருக்கான் பாத்துங்க.